காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இறங்கி வருகிறது. விசுவாசித்த கைகளை ஆமென் தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. கைகளை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. உன்னத பலனை கர்த்தர் உங்க மேல வைக்கிறார். திரும்ப சொல்ல, உங்க சங்கிலிகள் அவிழ்க்கப்பட்டிருக்கிறது. சில தந்திரங்களை, சில சங்கிலிகளை பிசாசு போட்டா உண்மைதான். கர்த்தர் அதை அவிழ்த்திருக்கிறார். உங்களுக்கு முன்பாக இதுவரை அடைப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகிறது. நான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இந்த டிசம்பர் மாசம் முடியும் போது நீங்க சாட்சி சொல்லுவீங்க. உங்களுக்கான வாசல், வேலைக்கான வாசல் திறக்கப்படும். ஆசீர்வாத வாசல் திறக்கப்படும். ஆமென். பரலோகத்தின் பொக்கிஷங்கள் திறக்கப்படும். ஏசாயா அறுபதுல சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதமும் உங்க தலைமையில வந்து தாபரிக்கும். ஓ லா ராபா சங்கரா. ஆண்டு சொல்ற, நீ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்ப. நன்மையும் கிருபையும் உன் மேல வரும். ஓ காதா லாபா. நீ வெக்கப்பட்ட தேசத்துல, வெக்க அனுபவித்த தேசத்துல கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். இது கர்த்தருடைய வார்த்தை. இது நூற்றுக்கு நூறு நிறைவேறும். திரும்ப சொல்றா, திரும்ப சொல்றார், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும். உன் மேல கர்த்தர் உதிப்பார். உதிக்கிற உன் ஒளியினத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். கர்த்தருடைய மகிமை உன் மேல காணப்படும். உன் மேல ஒரு வெளிச்சம் இருக்கும். இந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி பிசாசு நிக்க முடியாது, மந்திரம் நிக்க முடியாது, பில்லி நிக்க முடியாது. இது அக்கினியின் ஆவியானவர். தகப்பனே, இந்த ஊழியத்தை நீங்க ஆசீர்வதி.
சவுலை கர்த்தர் பவுலாய் மாற்றினார். சவுலை கர்த்தர் பவுலாய் மாற்றினார். பவுல் எழும்புறான். மூன்று நாட்கள் கழிந்து எழும்பும் பொழுது அவன் ஒரு தரிசனம் பெற்றுக் கொண்டவனா எழும்புறான். வரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அவன் ஒரு விஷயத்தை சொன்னான், இயேசுதான் கிறிஸ்து, கிறிஸ்து தான் கர்த்தர்.
ஆமென்.
கிறிஸ்துவை குறித்து திருஷ்டாந்தம் படுத்துகிறவனாக
ஹல்லேலூயா.
யாரா?
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலை எங்க எங்க ஆலயங்களில.
ஆலயங்களிலே பிரசங்கித்தார்.
ஆமா சொல்லுங்க, ஆமா.
ஆமென்.
அதாவது அவனை கண்டாலே நடுங்குன சொல்லுங்க ஜனங்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள்.
ஒளியை பார்க்கிலும் அதிகமான ஒளி சந்தித்தது பாருங்க, அதுதாங்க இயேசு. இயேசு தாங்க ஒளி. அன்றைக்கு மதியம் இயேசு அந்த பவுலை சந்தி சவுலாகிய பவுலை சந்தித்தது யார்? இயேசு சந்தித்தார். இயேசு சந்தித்தார். இன்னைக்கு சில ஊழியர்கள் பிரகாசிக்கிறாங்க, காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க இயேசுவை முகமுகமாய் பார்த்தவர்களா. அவங்க ஓட்டத்தை யாரால் அடக்க முடியல, எதற்கொண்டும் அடக்க முடியல, எதுவும் அவங்கள முடக்க முடியல. எத்தனையோ பிசாசு அணைப்பதற்கான நிறைய காரியங்களை பண்ணி பார்த்த, பாவத்தை கொண்டு வந்து போட்டான், வியாதியை கொண்டு வந்து போட்டான், அவமானத்தை கொண்டு வந்து போட்டான், அசுத்தத்தை கொண்டு வந்து போட்டான், பயத்தை திகிலை கொண்டு வந்து போட்டான். சிலர் ஜெயித்திருக்கிறாங்க. காரணம் என்ன? அவர்கள் மேல தேவனுடைய திட்டம் இருக்கிறது. அந்த திட்டம் தான் அழைப்பு. அந்த அவங்க மேல கவனிங்க, கவனிங்க, கவனிங்க. ஏதோ நாம ஏதோ ஜெபம் பண்றதுனால, நாம ஏதோ நீதியமான இருக்கிறதுனால நடக்கல. அவர்கள் மேல் ஒரு அழைப்பை தேவன் வைத்து விட்டார்.
போடப்பட்டிருக்கிறது பாடு என்ற வார்த்தை. பவுலுக்கு மூன்று விதமான மகிமையின் ஊழியத்தை கொடுத்துட்டு நாலாவது பாயிண்ட் சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தமாய் நீ எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் காண்பிப்பேன். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இன்றைக்கு பிதாவின் வாக்குத்தத்தமாகிய பின்மாரி மழை வெளிப்பட போகிறது. பரிசுத்த ஆவியானவர் வரப்போகிறார். இன்றைக்கு ஆவியானவரை ஒட்டுமொத்த திருச்சபையும் வரவேற்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் தான் ஹீரோ. பரிசுத்த ஆவியானவர் தான் சகலமும். பிதாவானவர் வானத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அவர் வலது பக்கத்தில் இயேசுவோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பூமியில கிரியை செய்து கொண்டிருக்கிற ஆவியானவர் பிதாவின் வாக்குத்தத்தின் பிரகாரமாய் முன்மாரி மழையை வந்த ஆவியானவர் பின்மாரி மழையை வரும்படிக்கு அவர் ஆயத்தமாய் காத்துக் கொண்டிருக்கிறார். அவர் வரும்படிக்கு சபை மாம்சத்துக்குள்ளாய் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மணவாட்டி திருச்சபை மாம்சத்துக்குள்ளாய் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப ஒரே ஒண்ணு சொல்லணும், ஐயா அழகா சொன்னாங்க, உள்புறமும் வெளிப்புறமும்.
என்ன தெரியுமா? நீங்க உபயோகப்படணும்னா, எந்த நற்கிரிகளுக்கு ஆயத்தமாக்கப்படணும்னா, கனத்துக்குரிய பாத்திரமா இருக்கணும்னா உள்புறம் எப்படி இருக்கணும்? சத்தமா சொல்லு, உள்புறம் எப்படி இருக்கணும்? ரெண்டாவது போயிடலாமா? முஞ்சோடி மைக் யாரு கைக்கு வரும்னே தெரியாது. பிரதர், நீங்க அப்பவே சொல்லிருக்கலாம்ல, நாங்க எழுதியிருப்போம், நாங்க கவனிச்சிருப்போம், நாங்க கை தட்டியே மறந்துட்டோம், அப்படியெல்லாம் ஏதாவது சொன்னு மறுபடியும் நான் பிரசங்கத்தை ஆரம்பிப்பேன். ஓகேவா? ரெண்டாவது போயிடலாமா? ஓகே, ரெண்டாவது எப்படி இருக்கணும்? போதும் ஐயா, நான் அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டேன் ஐயா, எல்லாரும் தான் அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டீங்க. பிரதர் சிஸ்டர், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டேன், எல்லாரும் தான் அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டீங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் ஆண்டவருக்கு பயன்படுவார்களான்னு பார்த்தா பயன்படுவார்கள். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லை தான். ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அபிஷேகத்துல நிரம்பி இருக்கும் போது ஒண்ணு, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அபிஷேகத்துல நிறைந்து இருக்கும் போது.
ஊழியம், சபை, எல்லா காரியங்களிலும் ஒரு மேம்போக்கான ஒரு டெக்கோரம், ஒரு அலங்காரம். ஓகே, நல்லது, ஓகே, குட். ஆனா அது தேவனை வெளிப்படுத்துதா? தேவனை மகிமைப்படுத்துதா? தேவனை அது வந்து எல்லா விதத்திலும் காட்டுக்குதா? தேவன் அங்க தன்னை முழுமையா வெளிப்படுத்திருக்கிறாரா? When the Peter said to the கொர்நேலியு வீட்டுக்கு பேதுரு போகும்போது ஆவியானவர் வல்லமையா அவரே வந்தார்.
அலங்கார வாசலுடைய முடவனை பார்க்கும்போது Holy Spirit came through the Peter and John and demonstrates the heavenly power through the hands of the apostles. அப்போஸ்தலருடைய கரத்தின் மூலமாய் பரிசுத்த ஆவியுடைய வல்லமை அவர் மூலமாய் வெளிப்பட்டது. That was not the willing of the human being, that was the willing of the God. அது மனிதனுடைய சித்தம் அல்ல, அது தேவனுடைய சித்தம். தேவ சித்தம் உன்னில் நிறைவேற you should wait. வரங்கள் எனக்குள் வரவும், வரங்கள் எனக்குள் பயன்.